அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்வரனான யோவாசின் ஊராகிய
யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியர் கைக்கு
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
ஆமென். இங்க பாருங்க, கிதியோனுக்கு தேவைகள் இருந்தது உண்மை. ஆனா அந்த தேவையில அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஆலைக்கு சமீபமாய் போய் போரடிச்சான். என்ன பண்ணாங்க? நீங்களும் நான் என்ன பண்ண தெரியுமா? ஆலைக்கு சமீபமா போய் போரடிக்கணும். அதுதான் கர்த்தரிடத்துல திரும்புவது. என்ன பிரதர் ஒண்ணுமே புரியல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கரெக்டுமா, கவனிங்க. Return to God, கர்த்தரிடத்துல திரும்புறதுக்கான முதல் வழி என்ன தெரியுமா? கிதியோனுக்கு நிறைய தேவைகள் இருந்தாலும் அந்த தேவையின் மத்தியில அவன் கர்த்தரிடத்துல வந்தான். ஆமென். அவன் கர்த்தர்கிட்ட வந்தான். எப்படி பிரதர் சொல்றீங்க கர்த்தரிடத்துல வந்தான்? அவதான் மீதியானியருக்கு பயந்து போய் அவன் என்ன பண்ணான்? ஆலையில கொண்டு போய் திராட்சை பழத்தை பிழிகிற ஆலையில கொண்டு போய் கோதுமைய அவன் போரடிச்சானே, அவன் எப்படி ஆண்டவர்கிட்ட வந்தான் நீங்க கேட்டீங்கன்னா, என்ன கவனிங்க, இந்த இடத்துல ஒரு ஆவிக்குரிய ரகசியம் இருக்கு. என்ன தெரியுமா? அந்த ஆலையில என்னத்தை பிழிவாங்க? எல்லாம் சொல்லுங்க, திராட்சை ரசத்தை பிழிவாங்க. அந்த திராட்சை ரசத்தை எடுக்கிற ஒரு இடம் தான் அந்த இடம். கவனிங்க, கிதியோன் கிட்ட என்ன இருந்துச்சுங்க? எல்லாரும் சொல்லுங்க. ஆலையில என்ன இருக்கு? இவங்கிட்ட என்ன இருக்கு? கோதுமையிலிருந்து தான் அப்பத்தை சுடுவாங்க. நீங்க எடுக்க போற திருவிருந்து அப்பம். திராட்சை ரசம் தான் அவருடைய ரத்தத்துக்கு அடையாளம். அதாவது ஆலை என்பது எதுக்கு அடையாளம் தெரியுமா? கல்வாரி சிலுவைக்கு அடையாளம். ஆமென். கோதுமை பிற்கப்பட்ட அவருடைய சரீரத்துக்கும் திராட்சை ஆலை அவர் நமக்காக கடைசி சொட்டு வரைக்கும் ரத்தத்தை சிந்தினாரே, அதற்கு அடையாளமா இருக்கு. அவனுடைய தேவைகள் ஆயிரம் ஆயிரம் தான். ஆனா அவன் கர்த்தரிடத்துல திரும்பினான். ஆமென். புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். நீங்க சர்ச்சுக்கு வந்துருங்க, ஞாயிற்றுக்கிழமைனா லீவு போட்டுறாதீங்க. நீங்க அப்படி சர்ச்சு கேதரிங்கை மிஸ் பண்ணீங்கன்னா உங்க தேவையில நீங்க வேற எதையோ பாக்குறீங்கன்னு அர்த்தம், கர்த்தரை பார்க்கலன்னு அர்த்தம். நீங்க கர்த்தரை பார்க்கலன்னா சமாதானம் வராது. சமாதானம் வரல பிரதர், சமாதானம் வரல பிரதர். பிரதர் போன மாசம் ஒரு வாக்கு தத்தம், அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கு தத்தம், அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கு தத்தம், எதுவுமே நடந்த மாதிரி தெரியலையே பிரதர். ஏன் தெரியுமா தெரியல? ஏன் தெரியுமா உங்களால அனுபவிக்க முடியல? நீங்க அந்த சர்ச் கேதரிங்கை மிஸ் பண்றீங்க. அன்னாள் குழந்தை இல்லை. அன்னாளுக்கு என்ன இல்லைங்க?
அவ நாச்சியா இருக்கா பாருங்க, பெனின்னாள் ரொம்ப கஷ்டப்படுத்துறா. கல்யாண வீட்டுக்கு போனா இங்கேயா நீ வந்த அப்படின்ட்டு அவளை கேலி செய்வா. ஒரு காது குத்துக்கு போனா உனக்கு தான் குழந்தை இல்லைல்ல, நீ ஏன் இங்க வந்த போ. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போனா உனக்கே குழந்தை இல்லை, நீ ஏன் இங்க வந்த? அப்படி அவளை நித்த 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 என்ன பண்றான்னா டார்ச்சர் பண்ணி அவ இருதயத்தை பயங்கரமா கலங்கடிக்கிறா. என்னங்க சொல்லுங்க, அவ இருதயத்தை பயங்கரமா கலங்கடிக்கிறா. அவளுக்கு ஒரு பெரிய டிப்ரெஷன் வந்துருது பாருங்க. இந்த சூழ்நிலையில அவளுக்கு ஒரு தேவை இருந்தது. அது என்னன்னா குழந்தை. எனக்கும் ஒரு குழந்தை கிடைச்சிராதா? அவளுக்கு ஒரு தேவை இருந்தது, அதுதான் குழந்தை பாக்கியம். ஆமென். அவ என்ன பண்ணா தெரியுங்களா? என்ன கவனிங்க, இந்த தேவைக்கு ஏதோ மனுஷனிடத்துல போய் ஒப்பு வைக்கல, ஏதோ டாக்டர்ஸ் கிட்ட போய் ஒப்பு வைக்கல, ஏதோ ஒரு சொந்த பந்தங்களை தேடி போல. அவளுடைய தேவைக்கு அவ ஆலயத்துக்கு வந்து தான் இருதயத்தெல்லாம் அந்த ஆலயத்தை ஊற்றினாள். எல்லாம் சொல்லுங்க, என்னங்க? இருதயத்தெல்லாம் ஆலயத்தை ஊற்றினா. நீங்க அதே அதிகாரத்துல ஏலி சொல்லுவாரு, அவ ஜெபம் பண்ணிட்டு வருவா. சர்ச்சை விட்டு வெளியே வரும்போது அந்த சபையினுடைய பாஸ்டர் தான் ஏலி. அவர் சொல்லுவாரு, நீ சமாதானத்தோட போன்னுவார். என்னங்க, இந்த சபைக்கு இந்த வந்து இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய வார்த்தை வருது. நீங்க சமாதானத்தோட போங்க, நீங்க வந்த பிரகாரம் போவதில்லை. ஆமென். நீங்க சமாதானத்தோட போறீங்க. சமாதானத்தின் தேவன் சகல சமாதானத்தினால உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். நீங்க போகும்பொழுது சமாதானத்தோட போவீங்க. அதை சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்துல வைத்த விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு செய்வார். ஆமென். உங்களுக்குள்ள நிறைய தேவைகள் இருக்குன்னு கலங்கி வந்தீங்களா? உங்களுக்குள்ள நிறைய தேவைகள் இருக்குன்னு ஏக்கத்தோட வந்தீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி உங்க தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்க போகிறார். ஆமென். ஏன் தெரியுமா அவர் சந்திக்க போறாரு? நீங்க அன்னால போல ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க கிதியோனை போல இந்த திராட்சை பழ, அதாவது சிலுவை அண்டையில வந்திருக்கிறீங்க. இந்த சிலுவைக்கு பக்கத்துல வந்த ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளினது இல்லை. ஆமென், அல்லேலூயா. சிலுவை தாங்க நம்மளுக்கு ஆசீர்வாதம். அதனால தயவா உங்களுக்கு சொல்லுவேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை மாத்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க. இயேசுவை விட யாராச்சும் பெரிய ஆள் இருக்கிறாங்களா சொல்லுங்க? அப்புறம் ஏன் நீங்க பர்த்டே ஃபங்க்ஷன், காது குத்து, கல்யாணம் எல்லாத்துக்கும் நீங்க ஓடிடுறீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை மாத்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை தயவா கேட்பேன். ஆமென். நீங்க வந்து பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு மட்டும் வந்து பாருங்க, நீங்க நல்லா சமாதானமா இருப்பீங்க.